Swamiye Saranam Ayyappa. ஒரு மனிதன் வாழ்க்கையில் பல பயணங்கள் எடுக்கிறான். ஆனால் ஒரு பயணம் மட்டும் உன் உள்ளத்தை முழுவதும் மாற்றிவிடும் பயணம். அதுதான் சபரிமலை யாத்திரை. இன்று அந்த யாத்திரை எப்படி உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதை உண்மையான ஆன்மீக ஆழத்தோடு காண்போம். சுவாமியே சரணம் என்று சொன்ன முதல் நொடியிலேயே உன் மனத்தில் இருக்கும் சுமை கொஞ்சம் குறையும். ஐயப்பன் உன் மனத்தை புதியதாக வடிவமைக்க தொடங்குகிறார். அவசரப்பட்ட மனத்தில் அமைதி வந்து அமர ஆரம்பிக்கும். அது சிறிய மாற்றம் மாதிரி தெரிந்தாலும் அதுதான் மாற்றத்தின் முதல் விதை. சபரிமலை யாத்திரையின் உண்மை ஆரம்பம் மலையேறும் நாளில் இல்லை, உன் விரதம் ஆரம்பிக்கும் நாளிலே. 48 நாட்கள் உன்னை உள்ளிருந்து சுத்தப்படுத்தும் காலம். இந்த நாட்களில் உன் பழக்கங்கள் மாறும், உன் சிந்தனை மாறும், உன் குரல் மாறும், உன் நடத்தை மாறும். என்ன காரணம் தெரியுமா? ஏனெனில் இந்த காலத்தில் உன் மனம் மெல்ல ஐயப்பனின் ஆற்றலோடு ஒன்றாக ஆரம்பிக்கும். மலைப்பாதையில் முதல் 2 கிலோமீட்டர் நடக்கும்போது உடல் சோர்வாக இருக்கும். ஆனால் மூன்றாவது கிலோமீட்டருக்கு பிறகு ஒரு அற்புத சக்தி உன்னை தள்ளிச் செல்லும். அது உன் நம்பிக்கை அல்ல, அது ஐயப்பனுடைய அருள். இந்த உணர்வு ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஒரு முறை வந்தாலும் அவர் மாறாமல் இருக்க முடியாது. சபரிமலையில் பணக்காரன் யாரும் இல்லை, ஏழை யாரும் இல்லை, உயர் பதவி யாருக்கும் இல்லை, தாழ்வு யாருக்கும் இல்லை. அங்கே எல்லோருக்கும் ஒரு பேர்தான், சுவாமி. இந்த ஒரு வார்த்தை எல்லா மனித அகந்தையையும் நொறுக்கி ஒரே நிலைக்கு கொண்டு வரும். இதை உணர்ந்தவுடன் உன் வாழ்க்கையின் பார்வை மாறிவிடும். யாத்திரை முழுவதும் கேட்கும் அந்த ஓசை, சுவாமி சரணம், இந்த ஓசை உன் மனத்தின் குழப்பத்தை அறிந்து எறியும். இந்த மந்திரத்தின் சக்தி உன் மனத்தில் இருக்கும் பயம், கோபம், துக்கம், மன அழுத்தம் இவற்றை கரைக்கிறது. ஒரு முறை இந்த சத்தம் உன் இதயத்தில் பதிந்துவிட்டால் உன் வாழ்க்கையை யாராலும் தடுக்க முடியாது. எந்த மனிதனும் சந்நிதி முன் நின்று கண்ணீர் விடாமல் இருக்க முடியாது. அது துக்க கண்ணீர் இல்லை, அது விடுதலையின் கண்ணீர். ஐயப்பன் நான் உன்னுடன் இருக்கேன் என்று சொல்லும் நேரம். ஒவ்வொரு படியும் ஒரு குற்றத்தை, ஒரு குணத்தை, ஒரு பழக்கத்தை கைவிடும் சின்னம். கோபம், பேராசை, பொறாமை, பிழை, பாவம், ஒவ்வொரு படியிலும் அது உருகி போகும். யாத்திரை முடிந்து வீடு திரும்பும் போது உங்கள் மனம் அமைதியாகி, உங்கள் பார்வை மாற்றமடைந்து, உங்கள் சிந்தனை மேலெழுந்து, உங்கள் ஆன்மா தெளிவாகும். இது யாத்திரையின் உண்மையான பலன். சபரிமலை யாத்திரை ஒரு மலை ஏறுவது அல்ல, ஒரு மனதை உயர்த்துவது. அதனாலதான் சொல்வார்கள், இந்த யாத்திரை வாழ்க்கையே மாற்றும். Swamiye Saranam Ayyappa.